நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இதில் அணைகள் நிலவரமும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பிடிப்பு பிடிப்பு எதிர்பார்ப்பும் அடங்கியிருக்கும் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஐந்து வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை முதல்ல வானிலை அமைப்பை பார்ப்போம் இமயமலை ஒட்டிய பகுதிகளில் அடுத்தடுத்து வரிசையாக வளிமண்டல சுழற்சிகள் தென்மேற்கு பருவக்காற்றை குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா கோவா வழியாக ஈர்த்துக் கொண்டிருக்கிறது கேரளா வழியாக மிக குறைவான தென்மேற்கு பருவக்காற்றும் கர்நாடகா வழியாக சற்று கூடுதலாகவும் இருந்து கொண்டிருக்கிற நிலையில வெப்பசல இடிமழை பொழிவு போல கர்நாடகாவிலும் ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா மற்றும் தமிழ்நாட்டின் வடவுள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களையும் பொழிந்து வருகிறது இந்த நிலையில் அணைகளின் நீர் இருப்பை பார்ப்போம் கேஆர்எஸ் அணி நூத்தி இருபத்தி நாலு அடி உயரம் கொண்ட கேஆர்எஸ் அணையில் நூறு அடி இருக்கிறது இருபத் அதாவது இருபத்தி நாலு அடி நிரம்பணும் அது இருபத்தி நாலு அடிக்கு

ஆகையின் காரணமாக இந்த சூழலை பார்க்கும் பொழுது கடந்த வாரம் கர்நாடகாவிலே அந்த ஹேரங்கி ஏமாவதி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் பெரிய அளவில் மழை கொடுக்காவிட்டாலும் ஏரங்கி ஏமாவதி அணைக்கும் கேஆர்எஸ் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் வரத்து வரத்து வரக்கூடிய வாய்க்கால் பகுதியில் வரக்கூடிய ஆற்று பகுதிகளில் பெய்த மழை அங்கே பெய்த ஒரு வெள்ளப்பெருக்கு வந்து கொஞ்சம் கேஆர்எஸ் அணைக்கு நீர்வரத்தை கொடுத்து பதினோரு டிஎம்சி உயர்த்தி இருக்கிறது பதினோரு நாளில் ஆக வரக்கூடிய நாட்களில் இந்த நா இப்போ தண்ணி ஒன்றரை டிஎம்சி வந்துட்டுருக்கு ஒரு நாள் ஒன்றுக்கு ஒன்றரை டிஎம்சி வந்துட்டுருக்கு ஆக இதே நிலை நீடித்தால் இன்னும் இருபத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு நாளில் நிரம்பும் இருபத்தி ரெண்டு நாளில் நிரம்பும் கேஆர்எஸு இதே நிலை நீடித்தால் குறைந்தபட்சம் இந்த இருபத்தி ரெண்டு நாளில் நிரம்பும் இருபத்தி ஐந்து நாளில் நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆனால் இந்த நிலை நீடித்தால்தான் ஆனால் இந்த நிலை நீடிக்குமா என்று பார்த்தால் தினசரி ஒன்றரை டிஎம்சி வந்துட்டு இருக்கிறது ஏற்கனவே பெய்த மழை தான் இப்போ வந்துட்டு அது ஒரு டிஎம்சியாக குறைஞ்சி முக்கால் டிஎம்சியாக குறைஞ்சிரும் என்பதனால இருபத்தி எட்டு டிஎம்சி என்பது முப்பத்தி நாளில் நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது புரியுதுங்களா இருபத்தி எட்டு டிஎம்சி என்பது முப்பத்தஞ்சு நாள் ஒருவேளை கூடுதலை பெஞ்ச இருபத்தி எட்டு நாளில் நிரம்பும் ஆக இன்றைக்கு தேதி எத்தனை இன்றைக்கு தேதி ஐந்து இன்னும் ஒரு இருபத்தி எட்டு நாளில் ஜூலை கேஆர்எஸ் நிரம்புவதற்கு சாதகம் தெரிகிறது கேஆர்எஸ் நிரம்புவதற்கு ஓகே அடுத்தபடியாக கபினியை பார்ப்போம் கபினி அறுபத்தைந்து அடி உயரம் கொண்ட அடி அறுபத்தி ஒன்று கிட்ட நெருங்கிட்டு தினம் முக்கால் டிஎம்சி கபினிக்கு தண்ணி வருது எங்கேருந்து வயநாடு குடகுலேருந்து வரும் வயநாட்டிலேருந்து வரும் கிடையாது வயநாட்டிலேருந்து வரும் நீலகிரி மாவட்டத்தில் செவிலேருந்து வருவாள் வயநாட்டிலேருந்து தினசரி முக்கால் டிஎம்சி வருது முக்கால் டிஎம்சின்னா ஒரு ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கடடி வந்துட்டு இருக்குது தினசரி இப்போது இருப்பை பார்த்திங்கன்னா பத்தொன்பது அரை பத்தொன்பது அரை டிஎம்சி இருப்பு கொண்ட அந்த கொள்ளளவு கொண்ட அந்த கபினி அணையில் பதினேழு அரை டிஎம்சி இருக்குது பதினேழரை டிஎம்சி இருக்குது ஆக இன்னும் ரெண்டு டிஎம்சி தான் தேவை ஆக அடியிலேயும் ரெண்டு டிஎம்சிலையும் ரெண்டு ஆக ஒரு அடி ஏறினா ஒரு டிஎம்சி கிடைக்கும் ஆனால் இப்போ இருக்கிற நிலைமை பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு டிஎம்சி என்பது தினசரி முக்கால் டிஎம்சி வர்ற காரணத்தினால ஒரு அரை டிஎம்சியாக குறைஞ்சால் கூட நாலு நாளில் அல்லது குறைந்தபட்சம் இரண்டு நாளில் நாளை கபினி அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இது ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்தாலும் கபணி அணை நிரம்பினாலும் அங்கேருந்து முழுசையும் திறந்து விட மாட்டாங்க இந்த தினசரி முக்கால் டிஎம்சி வருது பார்த்தீங்களா அது அப்படியே வரும் அவங்களுக்கு தான் அங்கே ஒன்று உடனடியாக கொட்டித்திருக்கிற மாதிரி தெரியல அதனால் கபினி அணைக்குள்ள இன்றைக்கு வரக்கூடிய இந்த முக்கால் டிஎம்சி காரணமாகத்தான் ரெண்டு நாளில் கபினி நிரம்ப போகுது ஆனால் இந்த கபடி அணையிலிருந்து விடப்படக்கூடிய தண்ணீர் மூவாயிரமாக இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது இது ஐயாயிரம் ஆறாயிரம் ஏழாயிரமாக உயரலாம் பத்தாயிரமாகவே இருக்கட்டுமே ஒரு பத்தாயிரம் கண்ணாடி வரும் அப்போ தினசரி ஒரு டிஎம்சி தண்ணீர் மேட்டூருக்கு கிடைக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது தினசரி ஒரு டிஎம்சி தண்ணீர் மேட்டூருக்கு கிடைக்கும் ஆக முக்கால் டிஎம்சி உறுதியாக கிடைக்கும் எப்போ எவ்வளோ நாளைக்கு கிடைக்கும் ஆகஸ்ட் மூன்று வரைக்கும் முக்கால் டிஎம்சி கிடைக்கும் ஆகஸ்ட் மூன்றுக்கு பிறகு ஒரு ஒன்றரை டிஎம்சிலேருந்து ரெண்டு டிஎம்சி கிடைக்க வாய்ப்பு இருக்குது கேஆர்எஸ்லேருந்து தண்ணி கிடைக்க வாய்ப்பு ஆக ஆகஸ்ட்லேருந்து ஒன்றரை டிஎம்சிலேருந்து ரெண்டு டிஎம்சி தண்ணீர் மேட்டூருக்கு கிடைக்கும் சரி கேரங்கி ஏமாவதி அணையை பார்த்தீங்கன்னா எட்டரை டிஎம்சி இருப்பு கொள்ளளவு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஹேரங்கி அணையில் நாலரை டிஎம்சி இருக்கு இன்னும் நாலு டிஎம்சின்னு தேவை நாலு டிஎம்சி அதுக்கு கேட்ச்மெண்ட் ஏரியா ரொம்ப குறைவு இந்த நாலு டிஎம்சி என்பது கொஞ்சம் லேட்டாக தான் நிரம்புவோம் ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி இரநூறு கரடி தான் அதுக்கு இருக்கு ஆக எத்தனை நாளில் வரும் பத்து நாளில் தான் ஒரு டிஎம்சி கிடைக்கும் அதுக்கு பத்து நாளில் ஒரு டிஎம்சி கிடைக்கும் சரி ஓகே எட்டு நாளில் ஒரு டிஎம்சி இப்போ மூ ஒரு மாதத்துக்கு மூணு டிஎம்சி கிடைக்கும் ஆக அதுவும் ஆகஸ்ட் மூணில் நிரம்பும் ஹேமாவதி ஆகஸ்ட் மூன்றில் நிரம்பும் கேஆர்எஸ் ஆகஸ்ட் மூன்றில் நிரம்பும் கபினி நாளைய மருத்துவம் ஏழாம் தேதி எட்டாம் தேதி பாக்கில் நிரம்புவோம் நிரம்பினா நிரம்பினாலும் முக்கால் டிஎம்சி தான் தண்ணி கிடைக்கும் அங்கேருந்து அது மாதிரி தெரிஞ்சுங்க முக்கால் டிஎம்சி தான் தண்ணி கிடைக்கும் ஒரு டிஎம்சி கிடைக்கும் மேட்டூர் வச்சிங்க ஓகே அடுத்தது ஏமாவதி ஏமாவதி எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ஏழு டிஎம்சி கொள்ளளவு கொண்ட ஏமாவதியில் பதினாறு டிஎம்சி இருக்குது ஆக இன்னும் எவ்வளவு தேவை இருபத்தி ரெண்டு டிஎம்சி தேவை நிரம்பதற்கு இன்னும் இருபத்தி ரெண்டு டிஎம்சி தேவை பதினஞ்சு டிஎம்சி இருக்குது இன்னும் இருபத்தி ரெண்டு டிஎம்சி வேணும் முப்பத்தி ஏழுக்கு பதினாறே வச்சுக்கட்டும் இருபத்தி ஒரு டிஎம்சி வேணும் அது இருபத்தி ஒரு டிஎம்சி எப்போ கிடைக்கும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிலைமையில் நிலமையில் எட்டாயிரங்கன்னடி வந்துட்ருக்கு முக்கால் டிஎம்சி வந்துட்டுருக்கு இந்த முக்கால் தொடர்ந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது முக்கால் தொடர்ந்து வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது ஆக பத்து நாளில் ஏழரை டிஎம்சி கிடைக்கும் இருபது நாளில் பதினஞ்சு டிஎம்சி கிடைக்கும் ஆக ஒரு இருபத்தஞ்சு நாளில் அதுவும் நிரம்புவதற்கு வாய்ப்பு எது ஹேமாவதி ஆக ஹேமாவதி ஏரங்கி ஆகஸ்ட் மூன்றில் நிரம்பும் கேஆர்எஸும் ஆகஸ்ட் மூன்றில் நிரம்பும் கபினி அணையிலிருந்து வரக்கூடிய ரெண்டு நாள் நாளையிலிருந்து ஒரு முக்கால் டிஎம்சி தண்ணீர் நிரம்பி நாளை மறுநாள் நிரம்பி முக்கால் டிஎம்சி தண்ணீர் கிடைக்கும் ஓகேயா ஆக முக்கால் டிஎம்சி ஒரு இருபத்தஞ்சு நாள் வந்துட்டு இருக்கோம் ஒரு டிஎம்சி இருபத்தஞ்சு நாள் வந்துட்டு இருக்கோம் ஆக இருபத்தைந்து நாளில் இருபத்தைந்து டிஎம்சி மேட்டூருக்கு கிடைக்கும் அதற்கு பிறகு தினசரி ரெண்டு மூன்று டிஎம்சி தண்ணீர் கிடைக்கும் ஆகஸ்ட் மூன்றிலிருந்து ஆக இப்போ மேட்டூரில் இருப்ப பார்த்தீங்கன்னா சுமார் இப்போ மேட்டூரில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு நிலவரப்படி பதினொன்று புள்ளி ஒன்பது ரெண்டு டிஎம்சி தான் இருக்குது தொண்ணூற்றி மூணு புள்ளி நாலு ஏழு டிஎம்சிக்கு பதினொன்று புள்ளி ஒன்பது ரெண்டு டிஎம்சி இருக்குது ஆக இந்த பதினொன்னே புள்ளி அதாவது பன்னெண்டு டிஎம்சி இருக்குங்க பன்னெண்டு டிஎம்சி இருக்குது ஆக நாளைய வருதிலத்திலிருந்து ஒரு முக்கால் டிஎம்சி ஒரு டிஎம்சி கிடைக்குதுன்னு வச்சுங்களேன் ஒரு டிஎம்சி கிடைச்சா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சி டிஎம்சி கிடைக்கும் இன்னைக்கு பன்னெண்டு டிஎம்சி இருக்கு இதோட சேர்த்திங்கன்னா ஒரு முப்பது டிஎம்சி கிட்ட ஆகஸ்ட் மூன்றாம் தேதி எட்டலாம் ஒரு இருபத்தஞ்சி டிஎம்சி கிட்ட இருபது டிஎம்சியே கிடைச்சா கூட ஒரு இருபது டிஎம்சி கிட்ட கிடைச்சிரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி முப்பது டிஎம்சியாக மேட்டூர் உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அதற்கு பிறகு தினசரி ஒன்றரை ரெண்டு டிஎம்சி ஏறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது அதற்கு பிறகு ரெண்டு டிஎம்சி கிடைக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே ஓரளவிற்கு திறக்கப்படக்கூடிய அளவிற்கு தண்ணீர் கிடைக்கும் ஆகஸ்ட் இறுதியில் மேட்டூர் திறக்கும் அளவிற்கு தண்ணீர் எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இது இதே போல தான் பவானி சாகருக்கும் பவானி சாகர் கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும் சாகர் நீர்பிடிப்பு பகுதி கூட மேட்டூருக்கு கூட கர்நாடக அணையில் நீர்பிடிப்பு பகுதிகள் அதிகம் ஆனால் பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதி பார்த்திங்கன்னா நீலகிரி மாவட்டம்தான் மாயாரும் நீலகிரி பில்லூர் சரி இந்த பக்கம் அவளாஞ்சி இந்த பகுதி தான் அது இதில் உடனடியாக பெரிய அளவில் மழை இல்லைனாலும் ஆகஸ்ட்டில் கொஞ்சம் நல்ல மழை கிடைக்கும் ஜூ ச ஜூலை இறுதியிலேருந்து கிடைக்கும் அதில் கொஞ்சம் ஏற தொடங்கிடும் அதுவும் கொஞ்ச அளவுக்கு நம்பிக்கை தரும் மழை அங்கேயும் இருக்கிறது இப்படித்தான் நம்முடைய தமிழ்நாடு அணைகளில் இப்போ கர்நாடக அணை ஓரளவு பரவாயில்லை கர்நாடகாவில் கொஞ்சம் மழை பெய்யுது கர்நாடகா வடக்கு நல்ல மழை பெய்யுது கோவா மகாராஷ்டிரா குஜராத் நல்ல மழை பெய்யுது அதனால் இந்த நீர்ப்பிடிப்பு பகுதிகள் மழை பொழிவு கண்டிப்பாக ஜூலை இறுதி ஆகஸ்ட்லேருந்து கொஞ்சம் நல்ல பொழிவு கிடைக்கும் தென்மேற்கு பருவமழை நீர்பிடிப்பு பகுதிகளில் பின்மழை என்று சொன்னோம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அடுத்தபடியாக வெப்பச்சல இடிமழை பொழிவும் தொடரும் தற்பொழுது இன்றைக்கிலிருந்து நே இன்றைய எதிர்பார்க்கக்கூடிய அஞ்சாந்தேதி எதிர்பார்த்தது ஏழாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே மழை இருக்கும் பெருசாக மழை இருக்காது கொஞ்சம் நேரம் பெய்தாலும் ஒரு இடம் பெய்யும் இடத்துல நல்ல மழையும் அருகில் பல இடங்களில் ஒதுக்கியும் மழைப்பொழிவு இருக்கும் அது ஒன்பது பத்து பதினொன்று தேதிகளில் இருக்காது மீண்டும் வெப்பச்சல மழை பன்னெண்டாம் தேதியிலேருந்து அது கடலோரத்தில் கொஞ்சம் இருக்கும் பதிமூணாம் தேதியிலேருந்து இன்னும் கொஞ்சம் வெப்பச்சனமழை கூடும் பதினைஞ்சிலேருந்து இன்னும் கொஞ்சம் வெப்பச்சன மழை கூடியிருக்கும் ஆனால் பெரும்பாலும் மேற்கோ விட கிழக்கு தான் இருக்கும் தென்மேற்கு பருவமழை என்பது பதினெட்டாம் தேதியிலேருந்து கொஞ்சம் தீவிரமடை வாய்ப்பு இருக்குது வங்கக்கடலில் ஒடிசா ஆந்திரப்பிரதேச கடலோர வைத்து அடுத்தடுத்து இரண்டு காற்று சுழற்சிகள் உருவாக வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் தென்மேற்கு பருவமழை மாத இறுதி வாரத்தில் ஒரு பிக்கப் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஆகஸ்ட் செப்டம்பரில் ஒரு நல்ல பிக்கப் இருக்கும் பெண்மேற்குப் பொறுமழை பின்மழை வடகிழக்கு பொறுமழை லானினா அமைப்பு மற்றும் நெகட்டிவ் ஐவோடி காரணமாக சிறப்பான ஒரு வடகிழக்கு பொறுமழை இருக்கும் என்பதையும் வலுவான நிகழ்வு வலுவான மழை பொழிவு தரும் என்பதையும் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி